ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நிறைய பேர் வந்து என்ன கேள்வி கேட்குறீங்கன்னா, அக்கா நீங்கள் தனியாக இருக்கிறீங்களா ஜாயிண்ட் ஃபேமிலியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஓ ரெண்டு மூணு கமெண்ட் பார்த்தீங்கன்னா அந்தமாரி வந்திருக்குது. ஓ சொல்லிடுறோம்ல, அதனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தனியாக தான் இருக்கிறோம். இப்போதைக்கு நாங்கள் குழந்தைங்க தனியாக இருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா முஸ்லீம், அவங்க அவங்களும் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஏன் உங்கள் அவங்க அம்மா கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு எங்களோட அம்மா கூட இருக்கிறேன். எப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சோ அன்னிலேருந்து நான் தனியாக தான் இருக்கிறேன். அம்மா கூடலாம் இல்லை. பட் வந்து எனக்கு என்றைக்குனா ஒரு நாள் போயிட்டு பார்த்துட்டு வருவேன் அம்மாவை. ஸோ அம்மாவை தங்கச்சியெல்லாம் போய் பார்த்துட்டு வருவேன். நான் வந்து தனியாக தான் இருக்கிறேன். நான் என்னோடய வீட்டுக்காரு என்னோடய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா புழல் பகுதியில் தனியாக தான் இருக்கிறோம். நிறைய வீடியோ நான் சொல்லிவிட்டேன், எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறீங்க. நான் சென்னையில் தான் இருக்கிறேன்ட்டு நிறைய பேருக்கு சொல்லி ஆயிடுச்சு. சென்னை சாரி உங்களாட்ட பேசிட்டு நானே மறந்துடுறேன். சென்னை ஸோ ரெடில்ஸ்ன்ற இடம். நிறைய பேருக்கு ரெடில்ஸ் தெரியலாம், புழல்னாலே எல்லாருக்கும் தெரியும். அங்கே தான் நாங்கள் இருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கா நீங்கள் உங்கள் முடிக்கு என்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு, ராஜஸ்ன்னு சொல்லிட்டு. நான் முடிக்கு எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. வெறும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா சின்ன வெங்காயம் ஷாம்பு தான் நான் போடுறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா வேறு எனக்கு எப்போவுமே வந்து மேக்கப் அவ்வளோவும் பண்ணதெல்லாம் பிடிக்காது. ஸோ டார்க்காக லிப்ஸ்டிக் வைப்பேன். வீடியோ எடுக்கணும் இல்லை எங்கன்னா போகணுன்னா மட்டும்தான் எடுப்பேன். மற்றபடிலாம் நான் ஃபேஸ்க்கெல்லாம் எதுவுமே போடுறது கிடையாது. நிறைய பேர் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா வியூவர்ஸ் போயிட்டு இந்த வியூவர்ஸ் திடீர்னு கம்மியாயிடுச்சு. அதுக்குமே கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஏன்க்கா ஒரு வாரமாக வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சூழ்நிலை சரியில்லை. இப்போவுமே பார்த்தீங்கன்னா என் கடைக்கு கூட என்னால் போக முடியல. வீவாவே பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நான் ஒண்டியாக வீட்டில் தான் உக்காந்துட்ருக்கேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ உடம்பு முடியல. சிசரிங்கனாலே எல்லாருக்கும் தெரியும் பேக் பெயின் அதிகமாக வரும்ன்றது. அந்த பேக் பெயினாலே என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல. எந்த வேலையும் செய்ய முடியலன்னா யாருன்னா நம்மளை செஞ்சு கொடுப்பாங்களா? நம்ம தான் செஞ்சுக்கணும். விலாகும் என்னால் எடுக்க முடியல. எதுக்காக எடுக்க முடியலன்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கன்னா வந்து ஷாப்பிங் போனால் அங்கே போனால் இங்கே தான் போவேன். ரெண்டு நாளாக ஃபுல்லாக எனக்கு வெளியில் தான் வேலை. ரெண்டு நாளும் வந்து கடைக்கு போகணும். ஸோ ரெண்டு நாளே என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியல. வீவா வேண்டாம் வீடியோ எடுக்காத, உனக்கே உடம்பு முடியல, அங்கங்கே ஃபோன் எப்படி எடுத்துகிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளுமே வீடியோ எடுக்கலை. நேத்திக்கு போயிட்டு பாப்பாவுக்கு செப்பல் கேட்டான்னு அனீஷ் பாப்பா அவ்வளோ செருப்பு வச்சுன்னு மறுபடியும் மறுபடியும் செருப்பு செருப்பு அவருக்கு போய் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டியது இருந்தது. அதுவும் போயிட்டு வந்ததுனால வீடியோ என்னால் எடுக்க முடியல. நாளைக்கு தரமான சூப்பரான ஒரு வீடியோ வரப்போகுது, கண்டிப்பாக பாருங்கள். அது என்ன வீடியோன்றது உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ ஃபங்க்ஷன் வீடியோ தான் வரப்போகுது, கண்டிப்பாக பாருங்கள். என்ன ஃபங்க்ஷன்னு எது ஃபங்க்ஷன்னு நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நாளைக்கு அதாவது இருபத்தி மூணு நாளைக்கு கண்டிப்பாக வரும், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. எனக்கு கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எல்லாமே எனக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் சொல்கிறேன், நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க. ஸோ லைக் பண்ணி விட்டு ஒரு சப்போர்ட் பண்ணி விட்டு கண்டிப்பாக போயிருங்க. உங்களாண்ட எல்லாரும் நான் சொல்லணும்னு நினச்சேன், அதை சொல்லிட்டேன். ஓகே மக்களே, மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனல். பாய் பாய்.